இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த கலிகாலத்துல இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். இந்த கல்யாணம் ஆயிட்டு தேவையில்லாம ஒரு தப்பான தவறான பழக்க வழக்கத்துல கணவனா இருக்கலாம் மனைவியா இருக்கலாம், அந்த இல்லீகல் கான்ட்ராக்ட்ல வேற ஒரு தொடர்புல அப்படியே போயிடுவாங்க. இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள் தான் இது. இங்க நான் உங்களுக்கு சொல்றது, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அந்த மாதிரி வீட்டை விட்டு போனவங்க தவறான ஒரு எண்ணத்துல போயிட்டு தவறான ஒரு பழக்கத்துல இருக்காங்க, அவங்க திரும்பி வரணும். வணக்கம். நமது மனிதநாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த கலிகாலத்துல இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போறோம். இந்த கல்யாணம் ஆயிட்டு தேவையில்லாம ஒரு தப்பான தவறான பழக்க வழக்கத்துல கணவனா இருக்கலாம் மனைவியா இருக்கலாம், அந்த இல்லீகல் கான்ட்ராக்ட்ல வேற ஒரு தொடர்புல அப்படியே போயிடுவாங்க. அப்படி போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு உதாரணத்துக்கு ஒரு மனைவி போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கணவன் வந்து அப்படியே நொடிஞ்சு போயிடுவான். இதே கணவன் போயிட்டானாலும் அந்த மனைவி நொடிஞ்சு போயிடுவான். அவங்களுக்கெல்லாம் ஏன்டா இந்த பூமியில இருக்கோம், எங்கிட்டாவது போய் எதுனா சூசைட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் தோணும். ஏன்னா இங்க சொல்லக்கூடிய எண்கள் எல்லாமே ஆல்ரெடி மக்களுக்கு கொடுத்து அதனால பயன் அடைஞ்சு இருக்கிறதுனால தான் இங்க சொல்றேங்க. ஏன்னா நமக்கு தெரிஞ்சவங்கிறத விட நமக்கு தெரியாம ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நியூஸ் அங்கே இங்கேன்னு பார்க்கும்போது பேப்பரில் பார்த்தா கள்ளக்காதல் அப்படி இப்படி, அதனால இப்ப இப்படி கொலை, அப்படி செத்து போயிட்டாங்க, இவங்களை கொன்னுட்டாங்க, இதெல்லாம் விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் இது. சரிங்களா? ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இளம முறுக்கு அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு அதிகமாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு வயசானாலும் அந்த உள்ளுக்குள்ள அந்த குறுகுறுப்பு, அந்த காம எண்ணங்கள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாகவே இருக்கும். அவங்கெல்லாம் கண்ட்ரோலே ஆக மாட்டாங்க. அப்போ அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அவங்கள திருத்துறதுக்கும் என்ன பண்ணுறது? சரிங்களா? இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து தாந்திரீக பரிகாரங்கள் தான் இது. இங்கே நான் உங்களுக்கு சொல்கிறது, உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது அந்த மாதிரி வீட்டை விட்டு போனவங்க தவறான ஒரு எண்ணத்தில் போயிட்டு தவறான ஒரு பழக்கத்தில் இருக்காங்க, அவங்க திரும்பி வரணும். இப்போ சமீபத்தில் கூட இப்போ சென்னையிலேருந்து ஒரு நண்பர், சரிங்களா, கிளைண்ட்டு தான் நண்பர், அவருக்கு வந்துங்கன்னா அவங்க மனைவி வந்து அடுத்தவங்க கூட ஒரு தொடர்பில் இருக்காங்க. கணவர் முன்னாடியே மனைவி வந்து அவங்ககிட்ட சேட் பண்ணுறாங்க.
கணவர் கேட்குறாரு, ஏன் இப்படியெல்லாம் பண்றாங்க? ஆமாம், உங்கள்கிட்ட ஒன்றும் கிடைக்கல, எனக்கு பிடிச்சதுக்கு போகிறேன். இப்படி ஒருத்தி சொல்லும்போது அந்த கணவனுக்கு எவ்வளோ வலி வேதனையாக இருக்கும். இதே மாதிரி கணவர் முன்னாடி பொண்டாட்டி பண்ண மாதிரி பொண்டாட்டி முன்னாடி புருஷன் பண்ணவங்களும் இருக்காங்க. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அஃபையர் வச்சு அதுக்கு அடிக்ட் ஆகிட்டு அதுலேருந்து மீட்க முடியாமல் வெளியும் சொல்ல முடியாமல் தவிக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா? அவங்க மட்டுமே ரகசியமாக பயன்படுத்த வேண்டிய எண் தான் இது. சரிங்களா? இது வந்து வீட்டை விட்டு போயிட்டாங்க, இல்லை வேற கான்ட்ராக்டில் இருக்காங்க அப்படின்னா இதை பயன்படுத்த வேண்டியது தான். சரிங்களா? இது அவங்க கையிலலாம் எழுத முடியாது, உங்கள் கையிலையும் எழுத முடியாது. சம்பந்தப்பட்டவங்க ஃபோட்டோ நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவாக இருக்கலாம், இல்லை வேற நார்மல் சைஸ் ஃபோட்டோவாக இருந்தாலும் ஓகே தான். எதாக இருந்தாலும் அதில் இந்த நம்பரை எழுதி வச்சிருங்க, அவங்களுக்கு தெரியாமல். சரிங்களா? எழுதி வச்சிருங்க. ஒரு இடத்துல எழுதினாலே போதும். கொஞ்சம் பெருசாகவே எழுதுங்க. சும்மா இந்த கையில் எழுதும்போது சின்னதாக எழுதுவீங்களா? இப்போ உதாரணத்துக்கு வந்து இதுதான் ஃபோட்டோன்னு வச்சுங்களேன். இவ்வளோ பெரிய ஃபோட்டோவில் கொஞ்சம் போல்டாக தெரிகிற மாதிரி, அவங்க மேலேயே இருக்கிற மாதிரி அப்படி கூட எழுதிடலாம். சரிங்களா? இங்கே பாருங்க. ஆனால் இந்த ஃபோட்டோ வந்து அவங்க கண்ணுக்கு தட்டுப்படக்கூடாது. திரும்ப வந்துருவாங்க. திரும்ப வந்ததுக்கு அப்புறம் இந்த ஃபோட்டோவை எந்த அளவுக்கு மறைச்சு வைக்க முடியுமோ மறைச்சு வைங்க. சரிங்களா? சரி, அப்படி என்ன நம்பர் அப்படிங்கிறது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் அந்த பொறுமை தாங்க முடியாத மாதிரி இருக்கும். சரி, சொல்றேன். சரி, அந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, 9032. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, 9032, 9032 அப்படிங்கிற நம்பர் தான் அந்த போட்டோவில் எழுதி அப்படியே கீழே வச்சிருங்க. சரிங்களா? இதை போட்டோவில் வச்சுட்டு நார்மலாக வச்சிங்கனாலே அது வேலை செய்யும். ஆனால் அடிக்கடி நீங்கள் பார்க்கணும், அவங்க ஃபோட்டோ பார்க்கணும். 9032 9032ங்கிறத நீங்கள் பார்க்க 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 கண்டிப்பாக அவங்களுக்கு திரும்பி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது உருவாகும். இங்கே பாருங்க, இதெல்லாம் மாந்திரீக முறையில 10,000 ரூபா, 20,000 ரூபா, 30,000 ரூபா, 50,000 ரூபா வாங்கிட்டு வர வைக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? ஆனா அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எளிமையா எண்கள் மூலியமா மந்திரங்கள் மூலியமா இதை நம்ம பயன்படுத்துறோம். சரிங்களா? இதனால பலன் அடைஞ்சவங்க அப்படிங்கிறது ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி பாதிப்புல இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்பி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் பயன்படுத்தட்டும். கண்டிப்பா அவங்களுக்கு நல்லது நடக்கும். இங்க பாருங்க, கணவன் அடுத்த தொடர்புல இருந்தாலும் சரி, மனைவி வேற தொடர்புல இருந்தாலும் சரி, அவங்கள மனசை மாத்தி வர வைக்கக்கூடிய எண்கள் தான் இது. சரிங்களா? இதே சப்போஸ் விட்டுட்டு போயிட்டாங்க, போய் ஒரு 2-3 மாசம் தான் ஆச்சு அப்படின்னா தாராளமா இதை பயன்படுத்தலாம். 3 மாசத்தை தாண்டி 6 மாசம் ஆச்சு, 1 வருஷம் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி, அதாவது வீட்டை விட்டு சுத்தமா போயாச்சு, ஒருத்தர் ஒருத்தர் திரும்ப பாத்துக்கிறதே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது வேலை செய்யாது. வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, காலைல வீட்டுல இருந்து போவாங்க, சம்மந்தப்பட்ட ஆளை பார்த்து பேசி பழகிட்டு வர்றாங்கிறது நல்லா தெரியும். இங்க எப்படிங்க போன்லயே கண்ணு முன்னாடியே புருஷன் முன்னாடியே பொண்டாட்டி பேசுறான், பொண்டாட்டி முன்னாடியே புருஷன் பேசுறான். இந்த எப்படிங்க, புருஷன் முன்னாடியே பொண்டாட்டி பேசுறா, பொண்டாட்டி முன்னாடியே புருஷன் பேசுறான், இப்படி சம்பந்தப்பட்டவங்க முன்னாடியே இப்படி இருக்கும்போது அப்ப எந்த அளவுக்கு கோபமா இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் தாராளமா பயன்படுத்தலாம். அவங்களுக்கே கொஞ்சம் கொஞ்சமா மைண்ட் மாறும், தெளிவா இருப்பாங்க. தப்பான ஒரு எண்ணத்துக்கு அவங்க போகவும் மாட்டாங்க. சரிங்களா? ஆனா இன்னொன்னுங்க, இந்த மாதிரி போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு அதிகமான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறதுல அந்த காம உணர்வுங்கிறது இருக்கும். அதனாலதான் அவங்க போறாங்க. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி தீனி போடக்கூடிய அமைப்பு உங்ககிட்டையும் இருக்கணும். சப்போஸ் உங்ககிட்ட அது கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல இங்க பாருங்க, இந்த மாதிரி தப்பு பண்றாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா அவங்க உடம்புல அந்த இளமை முறுக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் தப்பே பண்ணுவாங்க. அவங்களுக்கு சரியான தீனி போடுற மாதிரி உங்ககிட்ட திராணி உங்ககிட்ட இருக்கணும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, உங்ககிட்ட சப்போஸ் அது கம்மியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ கொடுத்துருப்போம், அந்த வீடியோ பாருங்க. அந்த எனர்ஜி கூடுறதுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு என்னென்ன எண்கள் எல்லாம் பயன்படுத்தணுங்கிறத அங்கே சொல்லியிருந்தோம். அதை பயன்படுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கும் அந்த எனர்ஜி கூடும். அந்த மாதிரி தப்பு தவறு அப்படிங்கிறத நடக்காம பார்த்துக்க முடியும். சரிங்களா? இங்க பாருங்க, எதுவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு தவறு உருவாகிறதுக்கான காரணம் அந்த பார்ட்னர் தான் மெயின். சரிங்களா? அப்ப சரியான ஒரு வாழ்க்கை துணை யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ அவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். கவனமா இருக்கணும். தாம்பத்தியம் அப்படிங்கிறது வெறும் காமம் மட்டும் கிடையாதுங்க, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா அந்த காம உணர்வுக்கு சரியான தீனி இல்லை அப்படின்னா அது யாரா இருந்தாலும் ஏத்துக்கவே முடியாது. தேவையில்லாம கவனம் வேற பக்கம் சிதறும். சரிங்களா? அப்ப என்ன ஆகும், கிடைக்கிற வாய்ப்பு தானே, அப்படிதானே, ஒரு நாள் தானே, தெரியாம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆணுக்கோ பெண்ணுக்கோ அப்படி யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு 100ல 10 பேருக்கு அந்த எண்ணங்கள் வந்து செயல்படும் போது குடும்பத்துல தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய உருவாகும். அது தெரியாம நடக்கலாம், தெரிஞ்சும் நடக்கலாம். இதுக்காக அடிதடி வெட்டு கூத்துன்னு எல்லாம் போனவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் போய் ஏகப்பட்ட பிரச்சனை மாட்டாம இருக்கிறதுக்கு கரெக்டா அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு வரக்கூடிய எண்கள் தான் இந்த எண்கள். சரிங்களா? இப்போ 90 32 அப்படிங்கிற எண்ணை நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாதிரி தேவையில்லாம இல்லீகல் கான்டாக்ட்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள திரும்ப வர வைக்கக்கூடிய எண் தான் மந்திர எண் தான் இது. சரிங்களா? சரியா பயன்படுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு அன்பான கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மனிதர்கள் யாராவது இந்த மாதிரி பாதிப்புல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி விடுங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? சரி, மற்றபடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே என்னுடைய அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.